இன்றைக்கு சூழ்நிலையில தேர்தல் கூட்டணி இல்லாம யாரும் தேர்தலில் நிக்க முடியாது இல்லையா?
ம்.
அப்ப கூட்டணியாக சேர்ந்து தேர்தல் களம் காணும்போது மக்கள் அந்த கூட்டணியை ரிஜெக்ட் பண்ணல. அதாவது தேர்தல் முறையில் நீங்க யாருமே சரியில்லை அப்படின்ட்டு யாருமே ரிஜெக்ட் பண்ணல. அவங்க வாக்களிக்கிறாங்க, வாக்களிச்சு ஏதாவது ஒரு அணியை ஜெயிக்க வைக்கிறாங்க. அப்படின்னா மக்கள் இந்த கூட்டணி அப்படின்ற அந்த கான்செப்டை ஏத்துக்கிட்டாங்கன்னு அர்த்தம் இல்லையா?
ஏத்துக்கிறாங்க. ம்.
அப்படி கூட்டணியாக தேர்தலில் நிக்கிறதை ஏத்துக்கிறவங்க கூட்டணியா ஆட்சி அமைக்கிறத எங்க வந்து வேண்டான்னு சொல்றாங்க? நம்ம கண்ணு முன்னாடியே இந்த நடுவண் அரசு இல்ல ஒன்றிய அரசு, இந்த ஒன்றிய அரசு இல்ல மத்திய அரசு, அந்த அரசுல நம்ம பார்க்கிறோம் இன்றைக்கு கூட்டணி ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு, வெற்றிகரமா நடந்துகிட்டு இருக்கு.
ஆட்சி இருக்கு.
அதுல இந்த ஆளுங்கட்சிக்கோ, அதாவது ஆளுங்கட்சி இல்லை, அதுல அது எந்த கட்சியினுடைய தலைமையில இந்த இது நடக்குதோ, பாஜக தலைமையில கூட்டணி ஆட்சி நடக்குது மத்தியில.
ம்.
இப்போ அந்த பாஜகவுக்கு இதனால ஏதாவது சிக்கல் வந்திருக்கா?
ஒண்ணும் இல்ல.
சிக்கல் வரல இல்லையா? இதுக்கு முன்னாடி நடந்த கூட்டணி ஆட்சிகள்ல யாருக்காவது சிக்கல் வந்திருக்கா? சிக்கல் வந்ததில்லை. அமைச்சரவை நல்லா நடந்திருக்கு. அவங்களால செயல் திட்டங்கள் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அவங்களுடைய அஜெண்டாவை சக்சஸ்ஃபுல்லா நிறைவேற்றிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுல எந்த சுணக்கமுமே இருக்கிற மாதிரி தெரியல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது எப்படி இங்க தமிழ்நாட்டுல மட்டும் கூட்டணி ஆட்சி கூடாது, மக்கள் அதை விரும்பவில்லை அப்படின்னு நீ எதை வச்சுக்கிட்டா சொல்றீங்க? இங்க பேசுறவங்க பூராமே அப்படிதான் சொல்றாங்க, மக்கள் விரும்பவில்லைன்னு. உடனே டக்குன்னு ஏதாவது உதாரணம்னு சொல்றேன்னா 1980 1980ல என்ன நடந்துச்சு?
80 சொல்றாங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.